ഈ லேப்டாப் இல்ல, ഈ லேப்டாப் எனக்கு ஃப்ரீயாയിട്ട് கிட்டி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா நீங்க? எப்படி அவனுக்கு ஃப்ரீயாக கிடச்சி தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏஎம்டி கம்ப்யூட்டர்ஸ் இவங்க வந்து ஒரு கிவ் அவே அலாட் பண்ணாங்க. ஒரு வீடியோவில் போயிட்டு கமெண்ட் பண்ண சொன்னாங்க. நானும் கமெண்ட் பண்ணேன். ஸோ கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து மந்த் எண்டில் நாங்கள் வந்து டோட்டலாக ஒரு ஸ்க்ரோல் பண்ணி ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணுவோம் கமெண்ட்லேருந்து, அவங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப்பு ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ணதான், ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணதான். பட் மந்த் எண்டில் வந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்து ஏன் நேம் இருந்துச்சு, வீடியோ காட்டுற பாருங்க. பட் நாங்கள் வந்து செலக்ட் ஆனோம். எங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப்பு ஃப்ரீயாக கிடச்சிடுச்சே. மக்களே பார்த்தீங்களா, ஹெச்பி லேப்டாப்பு ஸ்க்ரீன் வந்து டச் டைப்பில் உள்ளது, ப்ரோ புக்கு, ப்ராசஸர் வந்து ஐஃபை ப்ராசஸரு. ஸோ நல்ல லேப்டாப் தான். இங்கே பாருங்கள் டச்சு. ஸோ எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சார்ஜரு, தென் மவுஸு, பேக்லாம் கொடுத்தாங்க. மக்களே, அவங்க பேஜை வந்து நான் ஸ்க்ரீனில் டேக் பண்ணி மென்ஷன் பண்ணுறேன். யாருக்காச்சும் செகண்ட்ஸ் லேப்டாப் இல்லைனா வந்து டேப் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீம் வந்து ஜென்யூன் டீம் தான், நம்பலாம். சரிங்களா? Thank you.